வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நான் அரபி சாப்பாடு செய்கிறேன். அரபியன் ஃபுட். இந்த நாட்டில், அரபு நாட்டில் விரும்பி சாப்பிட்ற ஒரு சாப்பாடு தான் வரக்கு என்ன பண்ணுவாங்க, கிரேப்ஸ் இலையில் செய்கிற சாப்பாடு. இங்கே பாருங்கள் இலைகளை. நம்மட நாட்டில் ஸ்ரீலங்காவில எல்லாம் இதெல்லாம் வேஸ்ட்டாக தான் போகுமென்று நினைக்கிறேன். ஆனால் இந்த நாட்டில் பாருங்கள், சாப்பாடு செய்து அந்த இலையையும் சேர்த்து சாப்பிட்ருவாங்க. நல்ல டேஸ்ட். ஆனால் இந்த நாட்டில், அரபு நாட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும் இந்த சாப்பாடு. பாருங்கள், இலை எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த கிரேப்ஸ் இலை அவிச்செடுத்து சுடுதண்ணியில் போட்டு அவிச்சு எடுத்து இதை பொட்டிலில் போட்டு இங்கே விற்பனை ஆகுது. இந்த பாருங்க செய்திருக்கிறேன். இந்த பாருங்க, இப்படி இலையை வச்சுட்டு அதில் ஒரு கொஞ்சம் அரிசி கலவையை வைக்கிறது. இப்படி அரிசியை வச்சுட்டு இந்த பாருங்க, இதுதான் அந்த கலவை அரிசி. இதில் வந்து தக்காளி பழம், வெங்காயம், சரக்குத்தூள், மிளகுத்தூள், உப்புத்தூள், சோயா சோஸ் அது இதெல்லாம் போட்டு நல்ல டேஸ்ட்டாக இதை நாங்கள் செய்தெடுக்கணும். கலவையை செய்தெடுத்துட்டு இதில் நாங்கள் கொத்தமல்லியில் அது புதினா இலையெல்லாம் போட வேணும். போட்டு செய்தெடுத்துட்டு அதுக்கு பிறகு நாங்கள் இந்த பாருங்கள், இப்படி இந்த இலையில் கொஞ்சமாக கொஞ்சமாக இப்படி வச்சு இதை நாங்கள் சுத்த வேணும். இந்த பாருங்க, இது ஆனால் கஷ்டமான வேலை. செய்து பழகினவங்களுக்கு செய்திருவாங்க. அரபு நாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு தெரியும். இந்த பாருங்க, இதை திருப்பி நாங்கள் அவிச்செடுத்து கொடுப்போம். தக்காளி சோஸ் எல்லாம் போட்டு அவிச்சு எடுத்துட்டு தான் பரிமாறுவோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாப்பாடு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சாப்பிட்ருக்கிறீங்களா? இந்த சாப்பாடு எப்படி இருக்குது? நீங்கள் சாப்பிட்டு நீங்களா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. இது அரபி நாட்டு சாப்பாடு.